ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோன்னா தமிழில் கடித இலக்கியம். அதில் மகள் இந்திராவுக்கு நேரு எழுதிய கடிதம். இந்த கடிதம் எவ்வளோ வருஷம் எழுதுறாங்கன்னு பார்ப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலாம் ஆண்டு வரை நாற்பத்தி ரெண்டு ஆண்டுகள் தம் மகளுக்கு கடிதங்கள் எழுதி கொண்டே இருக்கிறார். மொத்தம் நாற்பத்தி ரெண்டு வருஷம் எழுதுறாரு நேரு அவங்க பொண்ணுக்கு. எப்போல்லாம் இந்த கடிதம் எழுதுறாரு பார்த்தோன்னா, நேரு வெளிநாட்டுக்கு சென்ற பொழுதும் இந்தியாவில் இருந்த பொழுதும் ம மகளுக்கு கடிதம் எழுதினாராம். சிறைச்சாலையில் அடைக்கப்பட்ட பொழுதும் கூட கடிதங்கள் எழுதுவதை நிறுத்தவே இல்லையாம், தொடர்ந்து எழுதிட்டே இருக்காரு. இப்போ நம்ம பார்க்க போகிற கடிதம் எதை பற்றி பார்த்தீங்கன்னா, இந்திரா காந்தி பார்த்தீங்கன்னா ஒரு கல்லூரியில் புதுசாக புதுசாக படிக்கிறதுக்காக போயிருப்பாங்க. இந்த கல்லூரி எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா மேற்கு வங்கத்தில் இருக்க சாந்திநிகேதனில் இருக்குது. இந்த கல்லூரி யாரோட கல்லூரின்னு பார்த்தீங்கன்னா ரவீந்திரநாத் தாகூரோட கல்லூரி, சரிங்களா? இதை பற்றி தான் இந்த கடிதம் இருக்கும். இந்த கடிதத்தை நேரு எங்கேருந்து எழுதுகிறாருன்னா அல்மோரா மாவட்ட சிறைச்சாலை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு பிப்ரவரி இருபத்தி ரெண்டு அந்த டேட்டில் தான் எழுதுறாரு. சிறைச்சாலையில் நான் நலமாக இருக்கின்றேன். கிருபாலினியின் உதவியுடன் படிக்க வேண்டிய பாடங்களை நீ முடிவு செய்து விட்டாயா? மகிழ்ச்சி. இப்படி பேராசிரியர்களை தனிப்பட்ட முறையில் சந்தித்து கலந்துரையாடுவது நல்லது. வகுப்பறையில் வகுப்பில் உட்கார்ந்து பாடங்களை கேட்பதனை விட இந்த அணுகுமுறை நல்லது அப்படின்னு சொல்கிறாரு. அதாவது இந்த கிருபாலினி யாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த கல்லூரியில் இருக்க ஒரு பேராசிரியர். இவர் இவர் தனிப்பட்ட முறை சந்தித்து என்ன டவுட் இருந்தால் கேளு அப்படின்னு சொல்கிறாரு. இந்த மாதிரி கேட்குறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாரு. இந்த மாதிரி தான் இவர் படித்த பல்கலைக்கழகத்தில் இருந்துச்சாம். கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தில் நான் படிக்கும் பொழுதும் அதுதான் நிலைமை. வகுப்பறையில் நடக்கும் உரையாடல்களுக்கு நாங்கள் பெரிய முக்கியத்துவம் கொடுக்க மாட்டோம். ஆசிரியர்களை தனியாக சந்தித்து உரையாடுவோம். அந்த உரையாடல்கள் எங்கள் வளர்ச்சிக்கு பெரிதும் பயனுடையதாக இருந்ததாம். நேருவும் இதான் பண்ணியிருக்காரு. அதாவது வகுப்பறையில் நடக்கும்போது வகுப்பறை நடக்கும்போது அங்கே எதுவும் கேட்க மாட்டாங்களாம். வகுப்பறை முடிந்ததுக்கப்புறம் அவங்கள தனியாக சந்தித்து என்ன டவுட் இருக்கோ அதெல்லாம் கேட்டுக்குப்பாங்க. இதுதான் எங்களோட வளர்ச்சிக்கு பெரிதும் உதவியாக இருந்துச்சுன்னு கூட சொல்கிறாரு. நீ படிக்கும் சாந்திநிகேதனில் இத்தகைய நடைமுறை இருக்கிறதா? இல்லாவிட்டால் என்ன? ஆசிரியர்களை தனியே சந்தித்து உரையாடும் பழக்கத்தை நீ கடைபிடி அப்படின்னு சொல்கிறாரு. நீ வாசிப்பதற்காக அவ்வப்பொழுது புத்தகங்களை நான் அனுப்பலாமா என கேட்டிருந்தேன். இதுக்கு முன்னாடி லெட்டர்லேயே புக் புக்கு அனுப்பலாமா அப்படின்னு கேட்டிருப்பாரு. இவங்களும் அனுப்ப சொல்லி க சொல்லியிருப்பாங்க. ஆனால் எந்த மாதிரியான புக்கை அனுப்புறதுன்னு தெரிஞ்சிருக்காது நேருக்கு. இப்பொழுது எனக்கு திகைப்பு என்னவென்றால் உனக்கு எப்படிப்பட்ட புத்தகங்களை அனுப்புவது என்பதுதான். இதுக்காக தான் இப்போ இந்த லெட்டர் எழுதியிருப்பார், எந்த மாதிரியான புக்கை அனுப்புறது அப்படின்னு. புத்தகம் வாசி இப்போ புக்கை எப்படி வாசிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சில டிப்ஸ் கொடுக்குறாரு. புத்தகம் வாசிப்பதனை கடமையாக்குதல் கூடாது, கட்டாயமாக்கவும் கூடாது. அப்படி செய்தால் புத்தக வாசிப்பு மகிழ்ச்சியை தராதாம், வெறுப்பே உண்டாகும். அது மட்டுமன்று எந்த புத்தகத்தையும் வாசிக்க ஆசையும் வராதாம். நம்ம புக்கை வாசிக்கிறத கடமையாகவும் கூடாது, கட்டாயமாகவும் கூடாதான். அப்படி பண்ணால் அந்த புத்தக வாசிப்பு மகிழ்ச்சியும் தராது, வெறும் வெறுப்பை மட்டும்தான் வருமா. அது மட்டும் இல்லாமல் வேறு எந்த புத்தகத்தை படிக்கிறதுக்கான ஆசையே வராது அப்படின்னு சொல்கிறாரு. முன்பு எல்லாம் நம்முடைய பாட புத்தகங்களும் இந்த மாதிரி தான் இருந்துச்சாம்.
இது வந்து வெறும் வெறுப்பு மட்டும்தான் உண்டாக்குமா. ஓகேங்களா? இது நம்மளோட பாட புத்தகம். ஷேக்ஸ்பியர், மில்டன் முதலியோர் எவ்வளவு அற்புதமான ஆங்கில படைப்பாளிகள். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான புத்தகம் பிடிக்கும். குழந்தையாக இருக்கும்போது ஒரு வகை, இளைஞராக இருக்கும்போது ஒரு வகை. அதாவது வயது ஆக ஆகும்போது அந்தந்த வயதில் இருக்கும்போது தான் அந்த வயது அந்த வயதில் என்ன புத்தகம் பிடிக்குமோ அதுதான் பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. உனக்கு எந்த புத்தகம் வாசிக்க பிடிக்கும் என சொல். உனக்கு கவிதை வாசிக்க பிடிக்குமா, அல்லது வரலாறா, நாட்டு நடப்பா, பொருளாதாரமா, இல்லை எந்த மாதிரியான புக்கு பிடிக்கும் அப்படின்னு கேட்குறாரு. உன் ஈடுபாடு தெரிந்த பின் எந்த புத்தகம் வாசிக்கலாம் என்பது குறித்து உனக்கு எழுதுவேன். உன் மீது புத்தகங்களை நான் திணிக்க விரும்பவில்லை அப்படின்னு சொல்கிறாரு. நீ இந்த புக்கு தான் படிக்கணும் அப்படின்னு நான் சொல்லலையா, அவங்களுக்கு என்ன புக்கு பிடிக்குதோ அந்த புக்கையே படிக்கட்டும் அப்படின்னு சொல்கிறாரு. சில புத்தகங்கள் பற்றி பொதுவாக பேசலாம். சில புக்கை பற்றி சொல்கிறாரு, அதை என்னன்னு பார்ப்போம். பிளேட்டோவின் புத்தகங்கள் சுவையானவை, சிந்தனையை தூண்டுபவை. யாரோட புத்தகம்னா பிளேட்டோவின் புத்தகம் சுவையானவை, சிந்தனையை தூண்டுபவையா. அடுத்தது கிரேக்க நாடகங்கள் நம் ஆர்வத்தை தூண்டுபவை. அவை சுருக்கமாகவும் இருக்கும், வாசிக்க எளிதாகவும் இருக்குமா. கிரேக்க நாடகங்கள்லாம் பார்த்தீங்கன்னா சுருக்கமாகவும் இருக்குமா, வாசிக்க எளிதாகவும் இருக்குமா. அது மட்டும் இல்லாமல் நம்மளோட ஆர்வத்தையும் தூண்டுமா. அடுத்தது நாடக நாடகங்களை பற்றி பேசுகின்றோம், அது சரி. நீ காளிதாசரின் சாகுந்தலம் நாடகத்தை வாசித்திருக்கிறாயா? அது வாசிக்க வேண்டிய நூல். இந்த காளிதாசர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு சமஸ்கிருத புலவர். ஓகேங்களா? எங்கன்னா வ வடமொழியில் பார்த்தீங்கன்னா சமஸ்கிருத புலவர். இவரோட நாடகம் வந்து நாடக நூல் வந்து பார்த்தீங்கன்னா வாசிக்க வேண்டிய நூல் அப்படின்னு சொல்கிறாரு. சென்ற ஆண்டு டால்ஸ்டாயின் போரும் அமைதியும் என்னும் நாவலை வாசிக்கப் போவதாக சொன்னாய், வாசித்து விட்டாயா அப்படின்னு கேட்குறாரு. இந்த நூல் பார்த்தீங்கன்னா உலகின் மிக சிறந்த நூல்களும் ஒன்று அப்படின்னு சொல்கிறாராம். எதுனா டால்ஸ்டாயின் போரும் அமைதியும் உலகின் மிக சிறந்த நூல்களும் இதுவும் ஒன்று அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்தது பெர்னார்ட் ஷாவின் பல நூல்களை நீ வாசிக்கவில்லை. அவருடைய நூல்கள் வாசிக்க தகுந்தவை. யாருடைய நூல்கள் வாசிக்க தகுந்தவை அப்படின்னா பெர்னார்ட் ஷாவின் நூல்கள் வாசிக்க தகுந்தவை அப்படின்னு சொல்கிறாரு. எனக்கு மிகவும் பிடித்தமானவர் யார்? யாருன்னா நேருக்கு மிகவும் பிடித்தமானவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பெர்ட்ரண்ட் ரசல். அவருடைய ஆங்கிலம் அருமையானது, அறிவார்ந்த எழுத்து அவருடையது. நாம் ஏன் புத்தகம் வாசித்தல் வேண்டும்? அறிவு பெறு அறிவு பெறுவதற்காக, மகிழ்ச்சி அடைவதற்காக என பல காரணங்களை சொல்லலாம். அவை உண்மைதான் உண்மைதான். ஆனால் இதற்கு மேலும் ஒரு காரணம் உண்டு. ஆயிரம் முகங்கள் கொண்டது வாழ்க்கை. அதனை புரிந்து கொள்ளவும் முறையாக வாழவும் புத்தக படிப்பு இன்றியமையாததான். நம்ம வாழ்க்கையை புரிஞ்சுக்கணும், புத்தகத்தை படிக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. தனியொரு மனிதன் பட்டறிவும் மிக குறுகியது. புத்தகங்களின் மனிதர்களின் ஏராளமான பட்டறிவு சிந்தனைகள் அடங்கியுள்ளன. அவற்றை வாசிக்கும்போது நம் வசிக்கும் சிறு மூலையிலிருந்து வெளியேறுகின்றோம். மலை மீது ஏறி நின்று இதுவரை பார்க்காத உலகத்தை பார்க்கும் உணர்வை பெறுகின்றோம். அதாவது பார்த்திங்கன்னா மனி மனிதனோட அறிவு பார்த்திங்கன்னா சின்னதான். நம்ம இந்த புக்கை படிக்கும்போது நம்மளோட சிந்தனைலாம் பெருசாகி அது எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மலை மீது ஏறி நின்று இதுவரை பார்க்க பார்க்காத உலக காட்சிகளையும் பார்க்கும் உணர்வை பெறுகின்றோம் அப்படின்னு சொல்கிறாரு. ஓகேங்களா? இதான் புக் புத்தகத்தை படிப்பதுக்கான பயன். ஓகேங்களா? அடுத்தது கேம்பிரிட்ஜ். இந்த கேம்பிரிட்ஜ் அப்படின்னா என்னென்னா இங்கிலாந்தில் உள்ள ஒரு பல்கலைக்கழகம். இங்கே தான் நேரு படிச்சிருப்பார். ஷேக்ஸ்பியர் ஆங்கில நாடக ஆசிரியர். மில்டன் ஆங்கில கவிஞர். அடுத்தது பிளேட்டோ. பிளேட்டோ யாருன்னு பார்த்தீங்கன்னா கிரேக்க சிந்தனையாளர். இவருடைய நூல்கள் தான் சுவையானவை அப்படின்னு சொல்லியிருப்பார். காளிதாசர் இவரோட நூல் தான் வாசிக்க தகுந்தவை அப்படின்னு சொல்லியிருப்பார். இவர் யாருன்னா வடமொழி நாடக ஆசிரியர். டால்ஸ்டாய் ரஷ்ய நாட்டு எழுத்தாளர். இவரோட நூல் தான் போரும் அமைதியும். பெர்னாட் ஷா ஆங்கில நாடக ஆசிரியர். அடுத்தது பெர்ட்ரண்ட் ரசல் சிந்தனையாளர், கல்வியாளர். நேருக்கு பிடிச்ச ஆசிரியர் யாருன்னா இவர் தான், பெர்ட்ரண்ட் ரசல். அல்மோரா சிறை எங்கே இருக்குன்னா உத்தராஞ்சல் மாநிலத்தில் உள்ளது. அடுத்தது கிரிபாலினி. இவர் யாருன்னா விஸ்வபாரதியில் பணிபுரிந்த ஒரு பேராசிரியர். இதோட இந்த லெசன் முடியுது. Thank you.